அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Sufi TV. நம்ம இன்னைக்கு சூஃபி டிவியில் எங்கே வந்திருக்கோம்னா, திருச்சி பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை மற்றும் கான்மியான் மஸ்ஜித் நிர்வாகிகள் இணைந்து நடத்தும் மக்தப் மாநாடு. இடம் திருச்சி கான்மியான் மஸ்ஜித் பாலக்கரை. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقال الله تعالى في القرآن المجيد: بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. أما بعد. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கு உரித்தாவதாக. அல்லாஹ்வுடைய ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், அவர்கள் பின்பற்றி வந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இறைநேசர்களான வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இந்த அற்புதமான சங்கைக்குரிய இந்த மஜ்லிஸில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய பேரன்பும் பேரருளும் என்றென்றும் நீடித்து நிலைத்திருக்கட்டுமாக. ஆரம்பமாக நம் அனைவருக்கும் இறை அச்சத்தை கொண்டும், இஹ்லாஸ் என்ற உள்ள தூய்மையை கொண்டும், மௌத்திற்கு முன்பாக தௌபா என்ற ஒரு நல்ல நசீபை கொண்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன்.
வாங்க ரஃபீக் சார்ட்ட கொடுப்போமா? இல்லை வேறு யாரும்
மக்தப் மாநாடு மாநாடு என்று சொன்னால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் பெரும் பெரும் ஏக்கர் கணக்கில் இடத்தை பிடிச்சு பெரிய அளவில் பந்தல போட்டு பெரிய அளவு ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி இருந்தே உழைப்பு பண்ணி நடத்தக்கூடிய ஒன்றுதான் மக்தப் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
நோட் பண்ணிட்டு ரஃபீக் மாஸ்டர் சைஃபுல்லா யூனிவர்சிட்டி.
ஆனா விஷயம் என்ன தெரியுமா? இங்கு இருக்கக்கூடிய மக்கள் குறைவாக இருந்தாலும் கூட அலுவல பள்ளி அவர் நிரப்பமாக ஆக்கி வச்சிருக்கிற அல்லாவுக்கு எல்லா புகழும். சொல்லப்படக்கூடிய செய்தி நம்மின் மூலமாக ஒரு மாநாடு நடந்தால் ஒரு செய்தி எவ்வளவு எஃபெக்டை தருமோ ஒரு சமுதாயத்திலே, அதுபோல ஒரு எஃபெக்டை இந்த கூட்டத்தின் வாயிலாக பேசப்படக்கூடிய செய்திகள் நம்முடைய உள்ளத்தை சென்று அடைந்து அதனுடைய தாக்கம், அதனுடைய வீரியம் நம்முடைய குடும்பம், குடும்பத்தையும் தாண்டி நம்முடைய தெருக்கள், மொஹல்லாக்கள், பல ஜமாத்தினர்களுக்கு சென்று சேரும் வகையிலே தான் இதற்கு மக்கள் மாநாடு என்று பெயரிட்டு நம்முடைய வட்டார ஜமாத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறது. இன்று நம்முடைய பிள்ளைகளுடைய போக்குகள், அவர்களுடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது 100க்கு ஒரு 2% சந்தோஷப்படுற மாதிரி நேரத்துக்கு தொழுக வர்றாங்க, ஓதுற பிள்ளைகளா இருக்கிறாங்க, குர்ஆனுடைய தொடர்பு இருக்குது, ஆலிம் உலமா பெருமக்கள் ரொம்ப கண்ணியமான முறையில என்ன பண்றாங்க, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஆனால் 100க்கு 2% தான் அந்த மாதிரி. மீது 98% நிலைகளை பார்க்கும் பொழுது உள்ளம் பதறும் வகையிலே பலவிதமான செய்திகள். இதிலே 50% மக்கள் பள்ளியினுடைய தொடர்பு கிடையாது, அந்தந்த பகுதிகளுடைய இமாமோட தொடர்பு கிடையாது, ஜமாத்துக்கும் அவர்களுக்கு மத்தியில் ஒரு நீண்ட இடைவெளி. வெளியிலே இப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கும்? பெற்றோர்களாகி அவர்கள் அவர்களுக்கு தேவையான உடை கொடுப்பதில் குறை வைக்கவில்லை, உணவு கொடுப்பதில் குறை வைக்கவில்லை, அவருடைய படிப்பு விஷயத்தில் என்ன செலவழிக்க வேண்டுமோ அதற்கும் எந்த விதமான குறைவின்றி செய்யக்கூடிய சூழல் இருந்தாலும் கூட பிள்ளைகளுடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள் எல்லாம் மிக ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
சென்னையில்
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள் அல்லவா? இன்னைக்கு பிள்ளைகளை பார்த்தாலே சொல்லிடலாம், அவருடைய ஹேர் ஸ்டைலை வச்சு அவருடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனா அந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் கட் பண்றதுக்கு யாரெல்லாம் பணம் கொடுக்குறா? நம்ம தான் பணம் கொடுக்கிறோம்.
இன்று பெண் பிள்ளைகள் உடுத்தக்கூடிய அந்த புர்காவுடைய விஷயத்திற்கு கூட அவர்கள் அணியக்கூடிய அந்த ஆடையில் இருக்கக்கூடிய மார்க்கம் தவிர்க்கப்பட வேண்டிய விஷயத்தை எல்லாம் அவர்கள் விட்டுவிட்டு ஹிஜாப் என்ற இலக்கணத்தையும் தாண்டி அவர்கள் இப்படித்தான் அணிய வேண்டும் என்ற ஆசைப்படுவதற்கும் நாம் தான் பணம் காசுகளை கொடுத்து எடுத்துக்கோ, உனக்கு எப்படி பிடிக்கிறதோ எடுத்துக்கோ, கையில ஸ்டோன் வச்சிருக்கணுமா, முதுகுல ஸ்டோன் வச்சிருக்கணுமா, இடுப்பு பிடிச்ச மாதிரி இருக்கணுமா, எடுத்துக்கோ, அப்படி கையை விரிச்சா வவ்வால் மாதிரி அப்படி அம்பர்லா மாதிரி விரியணுமா, எடுத்துக்கோ, கலர் கலரா வேணுமா, எடுத்துக்கோ. இப்படி பொம்பளை பிள்ளைகளுக்கு நம்ம தான் பைசா கொடுத்து ஊக்கப்படுத்தணும். பசங்களுக்கு ஒரு தந்தையெல்லாம் ரொம்ப கவலைப்பட்டு அழகான உரையா சொல்றார். இது ஒரு தந்தையினுடைய மனக்குமரல் அல்ல, நம்முடைய சமூகத்தில் பல தந்தைமாருடைய குமரல் தான். அவனை எப்படியாவது நம்மளோட நல்ல ஆள் பண்ணு சொல்லி யார் யாரையோ பிடிச்சு கிடிச்சு ஜமால காலேஜில் சீட்டை பிடிச்சாச்சு, வாங்கி சேர்த்து விட்டாச்சு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். முன்னாடி
ஆனா அவன் இன்ன வரைக்கும் படிப்பு முடிஞ்சு கூட இவரு என்ன சொன்னாலும் அதுக்கு மாற்றமா தான் செய்யணும். டேய் இப்படி முடி வெட்டாதா, ஆனா அப்படித்தான் முடி வெட்டிட்டு போறான். டேய் இப்படி ட்ரெஸ் பண்ணாதா, ஆனா அப்படித்தான் ட்ரெஸ் பண்றான்.
வெகு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க.
சொல் பேச்சை கேட்கறது இல்ல. ஆனா காரியம் சாதிக்கணும்னா என்ன செய்யறான்? 2-3 நாள் அப்பாவுக்கு சொல் பேச்சு கேட்கிற மாதிரி நடிச்சு, என்னடா திடீர்னு நம்ம சொன்னதெல்லாம் கேட்கிறானே அவர் யோசிக்கும் போது பசங்களோட டூருக்கு போறேன், ஒரு 10,000 ரூபாய் வேணுங்கிறான். என்னடா திடீர்னு இப்படி அவனுடைய நடவடிக்கை ஒரு மாற்றம் இருக்கு, பையன் மாறிட்டா போல கொஞ்ச நேரமே சந்தோஷப்பட்டிருப்பாரு.
தீர்மானம் வாசிக்க
திடீர்னு இப்படிப்பட்டவர்கள் குடுக்கலன்னு வைங்கனே, இன்றைய காலத்துல எதனாலும் செஞ்சுவாங்க பிள்ளைங்க, வேற வழி இல்லை.
நல்லா வாசிங்க. கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருங்க தரேன்.
புத்திமதி சொல்லி இந்தாடா பார்த்து பத்திரம், நல்ல நண்பர்களோட சேர்ந்து போ, போற இடத்துல நல்ல நல்ல இடங்களை பார்த்து பாதுகாப்பா தங்குங்க, தொழுக போக்குவரத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப சொல்றாரு. ஆனால் ஆரம்பத்திலேயே அந்த பிள்ளைகளுடைய ஆரம்ப ஸ்டேஜிலேயே இந்த தொழுகை போன்ற விஷயங்கள், ஓதுதல் போன்ற விஷயங்களுக்கு அவர் பழக்கி இருந்தால் இப்படி தயங்கி தயங்கி இவர் பேச வேண்டியிருந்தார். அந்த பிள்ளைங்க தயங்கி தயங்கி தந்தையிட்ட கண்ணியமான முறையில் நடந்துக்குவாங்க. அப்ப மத்தம்ங்கிறது ஆரம்ப காலகட்டத்திலே ஒரு பிள்ளையை செதுக்குவதற்குண்டான பட்டறை. அங்கே செதுக்கப்பட்டால் தான் அது பிற்காலத்திலே வைரங்களாக வைடூரியங்களாக ஆபரணத்திற்கு தகுதியான நகைகளை போல அந்த மக்களுடைய வளர்ச்சி இருக்கும்.
அப்படிங்களா? ரெண்டு தீர்மானம் நான் படிக்கிறது கைஃபுல்லா ஒன்று, இது வந்து பொருளாளர்
இந்த இடத்துல நம்ம ஒன்று சொல்லியே ஆகணும்.
நீங்க அப்புறம் பொருளாளர்.
சில விஷயங்களை முன்மாதிரிக்காக நம்ம எடுத்துக்கொண்டுதான் ஆகணும். நம்மளுடைய மாநிலத்தை விட பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்துல இந்த மத்த விஷயத்துல அதிமுக்கியத்துவம், அதிமுக்கியத்துவம் எப்படி தெரியுமா? பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போற மாதிரி மாற்றம் இருக்கு. எப்போ மாற்றம் அவருடைய ஸ்கூலுடைய லீவு காலத்துல இல்லை.
நம்ம 2 நாள் லீவு சொன்னா அந்த 2 நாள் எப்படி கழிக்கலாம், எங்கிட்டு சுத்தலாம் சொல்லி நம்ம பார்ப்போம். ஆனா பிள்ளைங்களுக்கு அப்படி அல்ல. கேரளால பிள்ளைகளுக்கு ஸ்கூல் லீவா, ஸ்கூல் டைம் மாதிரியே பள்ளியில நடக்கும். அந்த பள்ளிகள்ல அந்த பிள்ளைகளுக்கு 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் ஸ்டேஜ் வச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அவன் 10th +2 முடிக்கும் பொழுதெல்லாம் ஆலிமுக்கு தெரிகிற விஷயங்கள்ல ஒரு 10% அவன் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாரு, தெரிய ஆரம்பிச்சிருவாரு. பாங்கு சொல்ல தெரியும், தேவைப்பட்ட தொழுவு வைக்க தெரியும். எப்படி இன்னைக்கு உலகத்துல எல்லா நாடுகள்லையும் மலையாளிகள் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல், யாருடைய கட்டாயமும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில இருந்தாலும் கூட அவர்கள் தொழுகையுடைய விஷயத்தில், மார்க்கத்துடைய ஹராம் ஹலாலை பேணும் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கிறார். இதனால் அவருடைய வளர்ச்சி இன்னும் சென்று விட்டது. பக்கத்து மாநிலம் தான், யார்கிட்ட நல்லது இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிறதா நம்ம எல்லா நாடுகள்லையும், அது குறிப்பா வளைகுடா நாடுகள்ல இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய அரபிகள் அதிகமாக ஒரு மொஹப்பத்தும் நம்பிக்கை வைக்கிறது மலையாளிகளை தான். எப்படி கேரளாவுக்கு வந்து பொண்ணு எடுக்கிற அளவுக்கு அரபிகள் கேரளாவுக்கு வந்து உங்க பள்ளி வேணுமா நான் கட்டித்தாரேன் என்றா ஷேக்குகள் சொல்ற அளவுக்கு கேரளாவில் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுடைய பணங்காசுகளை முதலீடு செய்யும் அளவிற்கு அந்த கேரளாவுக்கும் வளைகுடா நாடுகளுக்கும் மத்தியில் அவ்வளவு பெரிய இணக்கம். காரணம் என்ன? இவர்களுடைய ஆரம்பகால பட்டறை, அந்த மக்தப் மதரசாவுடைய ஒரு பட்டறையில் அவர்கள் பட்டை தீட்டப்பட்டதின் விளைவாக அவர்களுடைய வளர்ச்சி எங்கோ சென்று விட்டது. அவர்கள் தான் மக்தப் மதரசாலே அரபிக்கு அவங்களுக்கு மத்தியில் ஒரு லிங்க் வந்துருச்சு. அப்ப அரபி போனாங்க, ஈஸியா அரபி வந்துருச்சு. பார்த்தா இவர் ஆலிம் இல்ல, ஆனா அந்த அரபி டைப்ரைட்டிங்ல இருக்கிறாரு, கம்ப்யூட்டர் சிஸ்டம்ல இருக்கிறாரு, அரபி டிரான்ஸ்லேட்டர்ல இருக்கிறாரு. எந்த லாங்குவேஜ் இருக்கோ அந்த லாங்குவேஜை படிச்சு அந்த அரபிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி அரபியில் அவர் சொல்லி கொடுக்கிறாரு ஷேக்குக்கு. அப்ப அவருடைய வளர்ச்சி இந்த அளவிற்கு வருவதற்கு காரணம் அவர்கள் ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். அந்த முக்கியத்துவம் எங்கிருந்து வந்துச்சு? இந்த மக்தப் மதரசா மூலியமா தான் வந்துச்சு. எடுத்த உடனே உஸ்தாதுடைய விஷயத்துக்கு தலைந்து வைக்க முடியாது. ஒரு உஸ்தாதுடைய, ஒரு இமாமுடைய, ஒரு ஆலிமுடைய கண்ணியம் ஒரு பிள்ளைக்கு எப்ப ஏற்படும் சொன்னா மக்தப் மதரசாவில் அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய பயிற்சியின் பிறகுதான் என்ன ஏற்படும், இது போன்ற ஒரு மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அதன் அடிப்படையிலே அதை கவனமாக வைத்துதான் நமது பாலக்கரை வட்டார ஜமாஅத் உலமாவும் நமது கான்மியான் மஸ்ஜிதுடைய நிர்வாக பெருமக்களும் பட்ட கவலையின் விளைவாகத்தான் இந்த மக்தப் மாநாடுடைய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு மத்தியிலே விளக்கமாகவும் விவரமாகவும் பல அரிய தகவல்களோடு உங்களிடத்திலே பேசுவதற்காக சென்னை ஷதீருத்தீன் பாக்கவி ஹசரத் அவர்கள் நமக்கு மத்தியிலே வருகை தந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவரின் சார்பாக, இறையுள்ள நிர்வாகிகளின் சார்பாக, நம்முடைய ஜமாத்தின் சார்பாக, உங்கள் அனைவரும் சார்பாகவும் அவர்களை வருக வருகவென்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை சொன்னோம், எதை கேட்டோம், அப்படி விலகி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.